கடந்த 24 மணி நேரங்களில் மத்திய கிழக்கு நாடகத்தன்மை மிக்க போக்காக மாறியது. ஹமாஸ் தலைவரின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அடுத்து என்ன ஆக போகின்றது? சர்வதேச ஆய்வுகள் விரைவாக வந்து கொண்டிருக்கின்றன. மூன்று முக்கிய கேள்விகளை சர்வதேச நிபுணர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள் இந்த தாக்குதலின் பின்னதாக. முதலாவது, என்னதான் நடந்தது, இது எப்படி நடந்தது என்ற கேள்வி மர்மமானதாகவே தொடர்ந்து இருந்து வருகின்றது. காலையில் இதற்கான பதில் ஸ்னைப்பர் தாக்குதல் என்று கூறப்பட்டிருந்தது. சற்று முன்னர் வெளியான செய்தியில் ஆகாயத்தில் இருந்து 2 மணி அளவில் இராணுவத்தினருடன் தங்கியிருந்த இடத்தில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இந்த விவகாரத்தை தானாக இதுவரை பொறுப்பேற்கவில்லை என்றாலும் கூட இஸ்ரேல் தான் இதை செய்திருக்கின்றது என்பதில் இனி சந்தேகப்பட இடம் எதுவும் இல்லை. இஸ்மாயில் ஹனியா இஸ்ரேலினுடைய நீண்ட கால குறியாக இருந்தது. இப்பொழுது இஸ்ரேல் அவரை தன்னுடைய ஆயுதங்களினால் சந்தித்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து தண்ணி காட்டி வந்தார். அவர் பணைய கைதிகளையும் விடாமல் இஸ்ரேலிய படைகளை முற்றாக வெளியே ஏற்றுவதற்கான வேலையை செய்த அதே காலத்தில் காலத்தை நீடிப்பதன் மூலமாக இஸ்ரேலுக்கு உள்நாட்டில் சிக்கலை ஏற்படுத்தி அவர்களை சருகலடைய செய்கின்ற தந்திரத்தை கடைபிடித்தார் என்பது இஸ்ரேல் இவர் மீது கொண்டிருந்த முக்கிய கோபமாகும். பேச்சுக்களில் விட்டுக் கொடுப்பது போல நாடகமாடி இஸ்ரேலை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வந்து அதனுடைய போர் நடவடிக்கையை தணிப்பதில் முக்கியம் பெற்றவர். அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் நடைபெற்ற தாக்குதலின் மூல சூத்திரதாரியான இவரை கொல்வதன் மூலமாக இஸ்ரேல் இந்த போரை வென்றுவிட்டோம் என்று கூறுவதற்கு வழி இருப்பதனால் இவரை இஸ்ரேல் இரவு பகலாக தேடிக்கொண்டிருந்தது என்பதுதான் உண்மை. ஆகவே என்னதான் நடந்தது என்ற கேள்விக்கு இஸ்ரேலினுடைய முதல் தாக்குதல் பட்டியலில் இருந்தவரை இஸ்ரேல் கொன்று தள்ளி இருக்கின்றது. இரண்டாவது கேள்வி, இப்பொழுது டைமிங் என்ன? ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரை கொல்வதற்கு ஏன் இந்த நேரம் பொருத்தமானது என்ற கேள்வி இருக்கின்றது. முதலாவது, இதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாக லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லாவினுடைய முன்னணி தலைவரை கொன்றவுடன் உலகத்தின் கவனம் அங்கு திசை திரும்பி அது பெரும் செய்தியாக வந்து கொண்டிருந்த வேளை சட்டென திசை மாறி தெஹ்ரானுக்குள் ஈரானில் நுழைந்த இந்த தாக்குதல் சரியான நேரமாகவே இருக்கின்றது. ஒரு தலைவருக்காக வருகின்ற எதிர்ப்பை இரண்டு தலைவருக்கும் கொடுத்திருக்கின்றது இஸ்ரேல். ஒரே வீச்சில் இரண்டு மாங்காய்களை விழுத்தியிருக்கின்றது. இது கட்டாரில் 5 நட்சத்திர ஹோட்டல்களில் சுகமாக இருக்கின்ற ஹமாஸ் தலைவர்களுக்கு புதிய நெருக்குதலையும் எச்சரிக்கையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் எங்கிருந்தாலும் அது பற்றி கவலை இல்லை. அவர்கள் மீதான தாக்குதல் தொடரும். அவர்கள் காசாவில் தான் இருக்க வேண்டும் என்கின்ற தேவை கிடையாது. சர்வதேச நாடுகள், சர்வதேச எல்லை ஆள்புலம் என்பதெல்லாம் இவர்களுக்கு இல்லை என்பது பயங்கரவாத அமைப்பு என்ற பட்டியலிட்ட பின்னதாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடவடிக்கையாக இருக்கின்றது. மூன்றாவது கேள்வி, இப்பொழுது என்னதான் நடந்திருக்கின்றது? முதலாவது, இஸ்ரேலினுடைய உள்நாட்டு பிரச்சனைக்கு ஓரளவு தீர்வு கிடைத்திருக்கின்றது. இஸ்ரேல் வெற்றிப்படியில் நிற்கின்றது. ஈரானினுடைய முகத்தில் கரி பூசி இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய முகத்தில் கரி பூசி இருக்கின்றது.
இந்த இரண்டு சம்பவங்களும் காசாவில் நடைபெற்ற போர் ஓர் உளவியல் போராக இருக்கின்றது. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஈராக்கில் ஒரு போரை நடத்தினாலும் உண்மையில் சதாம் ஹுசேனை கைது செய்து அவரை தூக்கில் போட்டால் தான் பாபிலோனியாவை வெற்றி கொண்ட பெருமை கிடைக்கும் என்றும், பாபிலோனியாவை யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்களே உலகத்தின் முதலிடம் என்கின்ற அமெரிக்க கருத்தை நிலைநிறுத்துவதற்காக எடுத்த போரில் பாபிலோனியாவினுடைய தலைவர் என்று கூறக்கூடிய அளவிற்கு ஈராக்கில் இருந்த தலைவர் சதாம் ஹுசேனை தூக்கில் போட்டு அமெரிக்காவினுடைய ஜார்ஜ் டபிள்யூ புஷ் போர் வெற்றி என்று முழங்கினாலும் கூட ஈராக்கில் உண்மையான வெற்றி கிடைத்ததா என்பது கேள்விதான். அதுபோலத்தான் காசாவில் உண்மை வெற்றி இருக்கின்றதா என்பது கேள்விதான். ஆனால் ஹமாஸினுடைய தலைவர் கொல்லப்பட்டதன் மூலமாக இந்த போரின் வெற்றி பிரகடனத்தை முழங்குவதற்கு இஸ்ரேலுக்கு அது போதுமானதாக அமையும். இப்போதைய நிலையில் இந்த பிரச்சனையை ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய ராக்கெட்டுகளினால் இனி தீர்க்க முடியாது, நடவடிக்கை எடுக்க வேண்டும். முடியுமா? அவர்கள் மீது புதிய சவால். ஈரான் இது ஹிஸ்புல்லாவினுடைய தவறு என்று நினைக்க வாய்ப்புண்டு. காரணம், இப்12 இஸ்ரேலிய பிள்ளைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஹிஸ்புல்லாவினுடைய அணிகள் கட்டுப்பாடு இழந்து தனித்தனியாக பிரிந்து சென்று தாமே நடத்திய தாக்குதல் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. அந்த தவறே இந்த விளைவுகளுக்கு காரணமானது என்று ஈரான் கருத இடம் இருக்கின்றது. இஸ்மாயில் ஹனியா 1962ஆம் ஆண்டு அல் சாத்தி அகதி முகாமில் பிறந்தவர். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA பாடசாலையில் படித்தவர். அரபு இலக்கியத்தை படித்தவர். 2006 2007 காசாவினுடைய பிரதமராக இருந்தவர். இவருடைய மரணத்தின் பின்னர் முற்றுப்புள்ளி விழுந்து விட்டதா, மேலும் தொடரப் போகின்றதா என்பதுதான் அடுத்து வரும் மணித்தியாலங்கள் எழுப்பும் கேள்வியாகும். இணைந்திருங்கள். சூடான செய்திகள் வர வர உடனுக்குடன் தந்து கொண்டிருக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.